Hi friends, welcome back to Appu Dheva channel. இன்றைய வீடியோ பதிவு மோட்டிவேஷன் ஸ்பீச். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீழ்ந்தவனை பார்த்து உலகம் சிரிக்கும், ஆனால் எழுந்தவனை உலகமே கைத்தட்டி பாராட்டும். தோல்வி என்பது குற்றம் இல்லை, அந்த தோல்வியிலிருந்து அனுபவத்தை கற்றுக்கொள்ளாததுதான் குற்றம். நாம் சரியானவர்கள்தான் என்று நம்மை நாம் தான் நம்ப வேண்டும். அப்போதுதானே மற்றவர்கள் நம் மீது நம்பிக்கை வைப்பார்கள். ஒரே நாளில் வெற்றி கிடைத்து விடுமா என்ன? அதுபோலவே ஒரே நாளில் தோல்வியும் நிலையாக நின்று விடாது. உனக்கான பாசிட்டிவ் திங்கிங்கை உன்னை சுற்றி ஒரு வளையம் போல் அமைத்துக்கொள். உன்னை யாரும் வீழ்த்த நெருங்க விடாதே. மற்றவங்க உன்னை பார்த்து சிரிச்சா நீயும் அவர்களை பார்த்து சிரித்துவிட்டு போய்க்கொண்டே இரு. உன்னை பார்த்து சிரித்தவர்கள் ஒரு நாள் உன்னை பார்த்து கைத்தட்டுவார்கள். அப்போது உன் சிரிப்பிற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அல்லவா? உன்னை மேன்மைப்படுத்த, சீர்படுத்த, உனக்கு நல்லது செய்ய உனக்கு ஒரு துணை வேண்டுமா? அந்த துணை யாரும் அல்ல, உனக்கு துணை நீயேதான். எதையும் விரைவாக காலத்தோடு செய்து முடிக்க வேண்டும். தயக்கமில்லாமல் செயலாற்று, பிழை ஏற்படாமல் திருத்திக்கொள். எத்தனை முறை விழுந்தாய் என்பது முக்கியம் அல்ல, எத்தனை முறை எழுந்து நின்றாய் என்பதே முக்கியம். தோல்வி என்பது முடிவு கிடையாது, அது உன் கடைசி பக்கமும் இல்லை. புது பாடம். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புது பாடத்தை கற்றுக் கொடுக்கும். வீழ்ச்சி ஒரு வேள்வித்தீ, தோல்வி ஒரு யாகம். இரண்டும் உன்னை மெருகேற்றும், உனக்கு ஞான ஒளியை தரும். அதன் பிறகு என்ன? குன்றின் மேல் இட்ட விளக்காய் சுடர் விடுவாய். இதுதாங்க வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நியதி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அனைத்து செயல்களுமே சக்ஸஸாக இருக்கும். அந்த சக்ஸஸ் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரும், மன நிம்மதியை தரும். அதனால் நம்ம தோல்வியை கண்டு பயப்படவே மாட்டோம். தோல்வி என்னங்க தோல்வி? நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு செயலுக்குமே நம்ம நிமிர்ந்து நிற்போம், தன்னம்பிக்கையோடு வாழ்வோம். இதுக்கு உதாரணமாக நிறைய பேரை சொல்லலாம். அதில் நான் சொல்கிறேன், நம்ம அப்துல் கலாம் இருக்காங்க இல்லையா? ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் 10th fail ஆனவர் தான். ஆனால் அவர் இன்றைக்கு இந்தியாவை உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்தவர். அந்த அளவுக்கு அவருக்கான டேலண்ட் இருந்துச்சு, அதை முயற்சி செய்து வெளிக்கொண்டு வந்தார். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட முயற்சிகளெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம அதை கைவிடாது அந்த வெற்றி பாதையை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் நாம் சக்ஸஸ் அடைவோம், சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது தான். ஓகே, இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.